முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 93. தலைப்பு என்னை காயப்படுத்த முயன்றால் என்ற கிருஷ்ணன். If they seek to injure me, said Krishna. Udyoga Parva, section 93. Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் 22. இந்த பதிவின் சுருக்கம். விதுரன் சொன்னதை புகழ்ந்த கிருஷ்ணன் தான் ஹஸ்தினாபுரம் வந்த நோக்கத்தை சொன்னது. சமாதானம் ஏற்பட்டால் புண்ணியம் கிட்டும், ஏற்படாவிட்டால் மனசாட்சிக்கு நிறைவேற்படும் என்று சொன்ன கிருஷ்ணன். இப்பொழுது Udyoga Parvam பகுதி 93, என்னை காயப்படுத்த முயன்றால் என்ற கிருஷ்ணன். இப்பதிவிற்குள் நுழைவோம். அந்த புனிதமானவன், அதாவது அந்த கிருஷ்ணன் விதுரனிடம் சொன்னான், உண்மையில் பெரும் ஞானம் கொண்டவர் சொல்ல வேண்டியதே அஃது. உண்மையில் பெரும் முன்னறிவு கொண்டவர் சொல்ல வேண்டியதே அஃது. உண்மையில் உம்மை போன்ற ஒருவன் என்னை போன்ற நண்பனுக்கு சொல்ல வேண்டியதே அஃது. உண்மையில் அறம், பொருள் மற்றும் இன்பம் ஆகியவற்றை நன்கு அறிந்த உம்மால் சொல்லத் தகுந்ததே அஃது. ஓ விதுரரே, எனக்கு தந்தையும் தாயும் போன்ற உம்மால் சொல்லத் தகுந்ததே அஃது. நீர் என்னிடம் கூறியது நிச்சயம் உண்மையானது, பாராட்டத்துக்கு தகுதியானது மற்றும் அறிவுக்கு இசைவானது. எனினும் ஓ விதுரரே, நான் வந்ததற்கான காரணத்தை கவனமாக கேளும். ஓ விதுரரே, திருதராஷ்டிரர் மகனின், அதாவது அந்த துரியோதனின் தீய தன்மையையும் அவன் தரப்பை அடைந்திருக்கும் சத்திரியர்களின் பகையையும் நன்கு அறிந்தே குருக்களிடம் நான் வந்திருக்கிறேன். யானைகள், தேர்கள் மற்றும் குதிரைகளுடன் கூடிய முழு உலகமும் பேராபத்தில் மூழ்கி மரண வலைக்குள் அகப்படுவதில் இருந்து அதை விடுவிப்பவன் பெரும் தகுதியை, அதாவது புண்ணியத்தை ஈட்டுவான். ஓர் அறச்செயலை செய்ய தன் திறமைகளில் சிறந்தவற்றால், அதாவது இயன்றவரை முயன்று ஒரு மனிதன் தோற்றாலும் ஒரு புறம் அது தோல்வியாகவே இருந்தாலும் அந்த செயல் ஈட்டிய தகுதி, அதாவது புண்ணியம் அவனுடையது ஆகிறது என்பதில் சிறு ஐயத்தையும் நான் கொள்ளவில்லை. ஒரு மனிதன் பாவம் நிறைந்த ஒரு செயலை செய்ய மனதில் நினைத்திருந்தாலும் அவன் அதை உண்மையில் செய்யவில்லை என்றால் அந்த செயலின் கெட்ட தகுதி, அதாவது பாவம் அவனுடையது ஆகாது என்பதை சாத்திரம் மற்றும் அறம் ஆகியவற்றை அறிந்தவர்கள் அறிவார்கள்.
ஓ விதுரரே, போரில் கொல்லப்பட போகும் குருக்களுக்கும் சிறுஞ்சயர்களுக்கும் இடையில் சமாதானத்தை கொண்டு வர நான் உள்ளபூர்வமாக முயல்வேன். அவர்கள் அனைவருக்கும் மேல் தொங்கிக் கொண்டிருக்கும் பயங்கரமான பேராபத்து குருக்களின் நடத்தையில்தான் தன் தோற்றத்தை கொண்டுள்ளது. ஏனெனில் துரியோதனன் மற்றும் கர்ணன் ஆகியோரின் நேரடி செயல்பாட்டின் காரணமாகவே இந்த இருவரின் தலைமையில் பிற சத்திரியர்கள் அந்த பேராபத்தை பின்தொடர்கிறார்கள். ஆபத்தில் மூழ்கப் போகும் ஒரு நண்பனை தனது வேண்டுதலின் மூலம் காக்க முயலாத ஒருவனை இழிந்தவனாகவே கற்றோர் கருதுகின்றனர். தனது வலிமையில் சிறந்ததால் இயன்றவரை முயன்று தன் நண்பனின் முடியை பற்றி இழுக்கும் அளவுக்கு சென்றாவது முறையற்ற செயலில் இருந்து அந்த நண்பனை விலகச் செய்ய முயல வேண்டும். இப்படி ஒருவன் அந்த மனிதன் செயல்படும் போது அவனுக்கு பழிவராமல் புகழை அறுவடை செய்கிறான். எனவே ஓ விதுரரே, அறம் மற்றும் பொருளுக்கு ஏற்புடையதும் தற்போதைய பேரிடரை விலக்கவல்லதுமான நன்மையை விளைவிப்பதுமான எனது நல்ல ஆலோசனைகளை தனது ஆலோசகர்களுடன் சேர்ந்து ஏற்பதே திருதராஷ்டிரர் மகனுக்கு துரியோதனனுக்கு தகும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களுக்கும் பாண்டவர்களுக்கும் பூமியில் உள்ள அனைத்து மன்னர்களுக்கும் நன்மையை கொண்டு வரவே நான் உள்ளபூர்வமாக முயற்சி செய்வேன். எனது நண்பர்களுக்கான நன்மையை கொண்டு வர நான் முயலும் போது துரியோதனன் என்னை தவறாக எடுத்துக்கொண்டால் நான் எனது மனசாட்சிக்கு நிறைவுடன் இருப்பேன். உறவினர்களுக்கிடையில் சச்சரவு உண்டாகும் போது இடைநிலை வேலைகளை, அதாவது மத்தியஸ்த வேலைகளை ஏற்பவனே உண்மையான நண்பனாவான். நீதியற்றவர்களும் மூடர்களும் பகையாளர்களுமான அவர்கள், அந்த கௌரவர்கள், கோபக்கார குருக்களும் பாண்டவர்களும் தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் கொல்வதை தடுக்க தன்னால், அதாவது கிருஷ்ணனால் முடியும் என்றாலும் கிருஷ்ணன் எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை என்று பின்னர் சொல்லக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இங்கு வந்திருக்கிறேன். உண்மையில் இருதரப்புக்கும் உதவி செய்யவே நான் இங்கே வந்திருக்கிறேன். சமாதானத்தை கொண்டு வர நான் முயற்சி செய்வதால் நான் மன்னர்கள் அனைவரின் நிந்தனையில் இருந்து தப்புவேன். அறம் மற்றும் பொருள் நிறைந்த எனது மங்களகரமான வார்த்தைகளை கேட்ட பிறகும் மூடனான துரியோதனன் அதை ஏற்கவில்லை என்றால் அவன், அந்த துரியோதனன் தன் விதியையே, அதாவது தன் மரணத்தையே அழைத்துக் கொள்வான். ஓ உயர்ந்த ஆன்மா கொண்டவரே விதுரரே, பாண்டவர்களின் விருப்பங்களை தியாகம் செய்யாமல் என்னால் குருக்களிடம், இந்த கௌரவர்களிடம் சமாதானத்தை உண்டாக்க முடியும் என்றால் எனது நடத்தை உயர்ந்த தகுதியை, உயர்ந்த புண்ணியத்தை பெற்றதாக கருதப்படும். கௌரவர்களும் மரண வலைகளில் இருந்து விடுதலை பெறுவார்கள்.
கெடுதி இல்லாததும் நீதிக்கு இசைவானதும் அறிவு நிறைந்ததுமான நான் சொல்லப்போகும் வார்த்தைகளை திருதராஷ்டிரர் மகன்கள் கவனமாக கேட்டால் எனது நோக்கமான சமாதானம் எட்டப்படும். அதற்கு தூதனாக இருந்த என்னை கௌரவர்கள் வழிபடுவார்கள். மறுபுறம் அவர்கள், அந்த கௌரவர்கள் எனக்கு காயம் ஏற்படுத்த முயன்றால் பூமியில் உள்ள அனைத்து மன்னர்களும் ஒன்றாக கூடி, ஒன்றாக கூடி வந்தாலும் கோபமடைந்திருக்கும் சிங்கத்திற்கு முன் நிற்க இயலாத மான் கூட்டம் போல அவர்கள் எனக்கு ஈடாக இருக்க மாட்டார்கள் என்பதை நான் உமக்கு சொல்லிக் கொள்கிறேன் என்றான் கிருஷ்ணன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். யாதவர்களுக்கு மகிழ்ச்சியை ஊட்டும் விருஷ்ணிகுலத்து காளை அந்த கிருஷ்ணன் இவ்வாறு சொல்லிவிட்டு தனது மென்மையான படுக்கையில் உறங்குவதற்காக படுத்தான். இத்துடன் Udyoga Parva பகுதி 93 என்னை காயப்படுத்த முயன்றால் என்ற கிருஷ்ணன் இப்பதிவு நிறைவுற்றது.